கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. எங்களை அனுதினமும் காத்து வழிநடத்தி வருகிற அன்பான ஆண்டவரே, மாதத்தின் முதல் நாளான இன்று இம்மாதத்தை தந்த அருளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். கடந்த மாதம் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்தீர், வழி நடத்தினீர், எங்கள் தேவைகளை நிவர்த்தி செய்தீர். ஆண்டவரே, உமக்கு முழு மனதோடு நன்றி கூறி நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் எங்கள் வீட்டாரும் உமக்கு என்றும் நன்றி உள்ளவர்களாய் வாழ வரம் வேண்டி செபிக்கிறோம். இந்த புதிய மாதத்தில் நம்பிக்கையோடு அடியெடுத்து வைக்கிறோம் ஆண்டவரே. எந்த தீங்கும் பொல்லாப்புகளும் நோய் நொடிகளும் விபத்துகளும் எங்களுக்கு நேரிடாமல் இயேசுவே தெய்வமே, உமது அரவணைப்பிலும் உமது பாதுகாப்பிலும் வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். நீர் நல்லவர் ஆண்டவரே, நீர் நல்லவராக இருப்பதால் நாங்களும் நல்லவர்களாக வாழச் செய்தருளும். நீர் பரிசுத்தர் ஆண்டவரே, நீர் பரிசுத்தராய் இருப்பது போல நாங்களும் பரிசுத்த உள்ளத்தோடு வாழச் செய்தருளும். நீர் வல்லவர் ஆண்டவரே, நாங்களும் வல்லமையோடு வாழ்ந்து தீமையை எதிர்க்கவும் சாத்தானை வீழ்த்தவும் எங்கள் வாழ்வில் வருகிற சோதனைகளை வெற்றி கொண்டு ஆண்டவரே உமக்குரிய சாட்சிகளாய் வாழவும் வரம் வேண்டி செபிக்கிறோம். இந்த நாளிலும் உம் தூய இருதயத்திற்குரிய அன்பர்களாக வாழ உம் இதயத்திற்கு எங்களை அர்ப்பணம் செய்து உம் இதயத்திற்குரிய அன்பில், மகிழ்ச்சியில், அமைதியில் என்றென்றும் வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமீன்.